ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம பஞ்சபூத சிகிச்சையில் போன வகுப்பில் வந்து நாடி பற்றி தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ அது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலினாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய வகுப்புகளில் ரொம்ப ரொம்ப தெளிவாக நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு நாடி சிகிச்சையாளராக வர்றதுக்கான அந்த ஒரு தெளிவை நிச்சயமாக நம்ம 100% கொடுத்துடலாம். நீங்கள் கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தோடு இருந்தால் போதும், சரிங்களா? சரி, இன்றைக்கி வந்து நம்ம தத்துவத்தில் வந்து காற்று தத்துவம், நீர் தத்துவம் இது ரெண்டும் பார்த்துருக்குறோம். காற்றில் 2 உறுப்பு, நீரில் 2 உறுப்பு பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து ஆகாயம்னு சொல்லக்கூடிய மரம், இதில் இருக்கக்கூடிய 2 உறுப்புகளில் முக்கியமான உறுப்பு இன்னைக்கு கல்லீரல். இந்த கல்லீரல் அப்படிங்கிற ஒரு பாக்கியமான உறுப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதனுடைய புள்ளிகள் எங்கே அமைஞ்சிருக்குது, எப்படி நம்ம சிகிச்சை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம கல்லீரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆகாய தத்துவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பஞ்சபூத புள்ளிகள் ஒரு 5 புள்ளியும் இணைப்பு புள்ளியோடு சேர்த்து ஒரு 6 புள்ளி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கல்லீரல் வந்து உடலின் காவல்காரன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கல்லீரல் தான் நம்ம உணவில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் சரி, மனசில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் அழிக்கக்கூடிய சக்தி வந்து கல்லீரலுக்கு இருக்குது. அதனால் கல்லீரல்னா உறுதித்தன்மைன்னு சொல்லுவாங்க. மன தெளிவு, மன உறுதி, தீர்க்கமான முடிவெடுக்கிறது, இது எல்லாமே ஒரு மனிதனுடைய கல்லீரலுடைய சக்தி பொறுத்தா இருக்குது. அதான் கல்லீரல் வந்து எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு வந்து கல்லீரல். ஸோ அதில் நாம் இன்னைக்கு எந்தெந்த புள்ளிகள் எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, இந்த புள்ளிக்கு உண்டான மகத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல லிவர்னு சொல்லக்கூடிய LIV, லிவரில் இருக்கக்கூடிய முதல் புள்ளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரப்புள்ளி. கல்லீரனுடைய முதல் புள்ளி மரப்புள்ளி. இதை வந்து உட் பாயிண்ட்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எதுக்கு சக்தி கொடுக்குது அப்படின்னா, மரம்ங்கிறது மரப்புள்ளியாக போச்சு, இதுவும் வந்து கல்லீரலுங்கிறது மரம். அப்போ இது வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. தனக்குத்தானே எழுதிக்குங்க, தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஆங்கிலத்தில் ஹராரி பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது கல்லீரலுக்கு மட்டும் சக்தி இல்லைன்னு சொல்லி நாம் நாடி பார்க்கும்போது கல்லீரல் நாடி மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சால் நம்ம இந்த புள்ளி தொட்டால் இது வேலை செய்யும். இது வந்து மரப்புள்ளி. அடுத்தது லிவரில் இருக்கக்கூடிய LIV2, இது வந்து நெருப்பு புள்ளி.
நெருப்பு புள்ளி. இது வந்து ஃபயர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா, நெருப்பில் வந்து நாம் முக்கியமான உறுப்பு 2 இருக்குது, துணை உறுப்பு 2 இருக்குது. நாம் இது முக்கியமான உறுப்பு பார்க்குறோம். அப்போ இது எது எதுக்கு சக்தி கொடுக்குதுன்னா, கல்லீரலுக்கும் இருதயம், இன்னொன்று இருதய மேலுறை, இது மூணுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. கல்லீரல் ப்ளஸ் இருதயம் ப்ளஸ் இருதய மேலுறை, இந்த 3 உறுப்புக்கும் இந்த ஒரு புள்ளி தூண்டுதல் மூலமாக நாம் வந்து சக்தி கொடுக்க முடியும். கல்லீரலுங்கிறது சொல்லக்கூடியது LIV liver plus ஹார்ட்டுக்கு வந்து ஹெச், பெரிகார்டியத்துக்கு வந்து ப்ளஸ் பி. இந்த 3 உறுப்புக்கும் நாம் இந்த புள்ளி தூண்டுதல் மூலமாக நாம் வந்து சக்தி கொடுக்க முடியும். இது நெருப்போட சம்மந்தப்பட்ட புள்ளி அப்படிங்கிறதுனால உடம்புல வந்து ஹீட் அதிகமாக ஏற்பட்டு கொப்பளங்கள் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா தோலில் வந்து கொப்பளங்கள் ஏற்படும். அது சூட்டு கொப்பளம் அல்லது வியர்க்குருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு கொப்பளங்களும் எரிச்சலோடு சேர்ந்து உடம்பே பார்த்தீங்கன்னா மூச்சு விடும்போது கூட சொல்லுவாங்க, மூச்சு காற்று வந்து எனக்கு வந்து நல்லா வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நாம் அந்த புள்ளி தொடலாம். கேன்சர் நோய்க்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி வந்து நம்ம இந்த புள்ளி சொல்லுவோம். ஏன்னா இது அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு புள்ளி. அதே மாதிரி பாலியன நோயில் இந்த எய்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய்க்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. லிவர் 2 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அடுத்தது கல்லீரல் இருக்கக்கூடிய மூணாவது புள்ளி LIV 3 வந்து இது வந்து நிலப்புள்ளி. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியில் இதுவும் ஒன்று. ஸோ அது வந்து எர்த் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது எதோட சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னா கல்லீரல், நிலம்னு சொல்லக்கூடிய மண்ணீரல், இது ரெண்டுக்கும் இந்த புள்ளி தூண்டுதல் மூலமாக சக்தி கொடுக்க முடியும். மூணாவது புள்ளி வந்து கல்லீரல் ப்ளஸ் மண்ணீரல். சுகர்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியில் இந்த புள்ளி சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த இன்சுலின் சுரக்க வைக்கிறதும் நல்லா குளுக்கோஸை பிரித்து கொடுக்கறது கல்லீரல், இன்சுலின் சுரக்க வைக்கிறது, ரத்த அணுக்கள் அதிகமாக உற்பத்தி பண்ணுறது எல்லாமே இந்த ஸ்பிளின் தான் பார்த்திட்டு இருக்குது. அப்போ கல்லீரல் சம்மந்தப்பட்ட மண்ணீரல் சம்மந்தப்பட்ட எல்லா தொந்தரவுகளுக்குமே இந்த லிவர் 3ங்கிற இந்த ஒரு புள்ளி தூண்டுதல் மூலமாக நாம் வந்து இந்த நோயிலிருந்து நம்ம முழுமையாக வந்து வெளியில் வந்து வர்றதுக்கு இந்த புள்ளி வந்து சப்போர்ட் பண்ணுது. அப்போ கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அதே போல் இந்த ஒற்றை தலைவலின்னு சொல்லக்கூடியதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி இந்த புள்ளி. தலைவலின்னு சொன்னாவே கொடுக்கலாம். ஒற்றை தலைவலின்னு சொன்னாங்கன்னா நம்ம இந்த லிவர் 3 வந்து நம்ம தூண்டுதல் பண்ணலாம். அதே போல் சாப்பிட்ட உடனே வரக்கூடிய மந்தத்தன்மை, வயிற்று வலி, இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த புள்ளி வந்து கொடுக்கலாம். இது லிவர் 3. அடுத்தது லிவர் 4 வந்து இது என்ன புள்ளினா காற்று புள்ளி. காற்றுனாவே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் நுரையீரல். காற்று புள்ளி. இது வந்து ஏர் பாயிண்ட்டு. இது எதோட சம்மந்தப்பட்டது? நுரையீரலோட சம்மந்தப்பட்டது. அப்போ இது கல்லீரல் ப்ளஸ் நுரையீரல், இந்த ரெண்டு உறுப்புக்கும் நாம் இந்த புள்ளி தூண்டுதல் மூலமாக சக்தி கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. ஏன் அப்படின்னா இது இந்த சிக்கன் கொன்னியா காய்ச்சல்னு சொல்லக்கூடியது, சரவாங்கின்னு சொல்லக்கூடியது, மாடிப்படி ஏறும்போது மூச்சு வாங்குதல், ரொம்ப உடம்பு வெள வெளத்து கசதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நம்ம இந்த புள்ளி வந்து தூண்டுதல் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. இம்யூனிட்டி பவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளியில் இந்த புள்ளி ரொம்ப முக்கியமான புள்ளி. நம்ம ஆல்ரெடி நம்ம நுரையீரலில் பெருங்குடலில் பார்த்துருப்போம். அதே போல் இந்த லிவர் சேனலில் இது எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்குது. அப்போது கல்லீரலுக்கும் நுரையீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. ஆஸ்துமா, மாடிப்படி ஏறும்போது வரக்கூடிய மூச்சு வாங்குதல், இது எல்லாத்துக்குமே நாம் இந்த புள்ளி வந்து கொடுத்தோம்னா அது சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி, சக்தி கொடுக்கும் புள்ளி. ஓகே, அடுத்தது லிவர் 5ன்னு சொல்லி ஒரு புள்ளி இருக்குது. இது பஞ்சபூத புள்ளி கிடையாது, இது வந்து இணைப்பு புள்ளின்னு சொல்லுவாங்க. லியோ கனெக்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இணைப்பு புள்ளி. இது எதுக்கு அப்படின்னா கல்லீரலில் நம்ம நாடி பார்க்குறோம். கல்லீரல் நாடி நல்லா அதிகமாக துடிக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பித்தப்பை நாடி வந்து இருக்காது. அப்போ கல்லீரல் சக்தி அதிகமாக இருக்கும். பித்தப்பையில் இல்லாதப்போ நம்ம இந்த புள்ளி தூண்டுதன் மூலமாக நாம் வந்து பித்தப்பைக்கு வந்து சக்தி கொடுக்கலாம். அப்போ வந்து இது இணைப்பு புள்ளி வந்து நாடி பார்த்து மட்டும்தான் இந்த இணைப்பு புள்ளி நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்க முடியும். மற்ற டைமில் இது கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. சரிங்களா? ஓகே, அடுத்தது கல்லீரல் இருக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு புள்ளி வந்து லிவர் 8. இது வந்து நீர் புள்ளி. நீர் புள்ளி மட்டும் இல்லை, இது தாய் புள்ளி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. மூட்டு வலிக்கு ஒரு முக்கியமான புள்ளி. ஏன்னா அது மூட்டுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. ரெண்டாவது கிட்னி தான் வந்து எலும்புகள் எல்லாமே வந்து பாதுகாத்திட்டு இருக்குது. ஸோ எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா வலிக்கும், தசை சம்பந்தப்பட்ட, ஏன்னா தசை நார்கள் எல்லாமே கல்லீரல் தான் பார்க்குது. அப்போ இது எதுக்கு சக்தி கொடுக்குது? கல்லீரல் ப்ளஸ் சிறுநீரகம்.
இந்த கல்லீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் உள்ள எல்லா குறைபாடுகளையும் இந்த புள்ளி வந்து நிவர்த்தி பண்ணுது. சக்தி கொடுக்கும் புள்ளி. மூட்டுக்கல்லையே ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி இந்த புள்ளி அமைஞ்சிருக்கிறதுனால மூட்டு வலி, மூட்டு வீக்கம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் கூட நம்ம கொடுக்கல. ஏன்னா அது கல்லீரலோடு சம்மந்தப்பட்டிருக்குது. கல்லீரலை தான் வந்து உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் முறிக்குது. ரெண்டாவது இன்னொரு உறுப்பு வந்து சிறுநீரகம். இது ரெண்டுமே உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் முறிச்சு வெளியே கொண்டு வருது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கிறதுனால இந்த புள்ளி எல்லா நோய்களுக்குமே நம்ம வந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ பஞ்சபூத புள்ளிகளை நம்ம 5 புள்ளி பார்த்துருக்குறோம். முதல் முதல் புள்ளியே வந்து மரப்புள்ளி, ரெண்டாவது நெருப்பு, மூணாவது புள்ளி வந்து நிலம், நாலாவது புள்ளி வந்து காற்று, எட்டாவது புள்ளி வந்து நீர். இதான் பஞ்சபூத புள்ளிகள். ஸோ இந்த கல்லீரல்ங்கிற இந்த ஒரு உறுப்பை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கல்லீரல் யார் ஒருவர் நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உடம்புல எதிர்ப்பு சக்தியே கூடும். ஏன்னா கல்லீரலினுடைய வெளி உறுப்பு வந்து கண்கள். அப்போ கண் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் கல்லீரல் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணு கெட்ட பின்னாடி வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த கல்லீரல் அப்படிங்கிற ஒரு உறுப்பு கெட்டு போச்சு அப்படின்னா மனிதனுக்கு உயிர் சக்தியே இருக்காது. ஏன்னா அந்த பலகீனமாகி உடம்புல இம்யூனிட்டி பவர்னு சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தி உருவாகிறது குறைஞ்சிரும். அதனால தான் கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் எதுக்குன்னு கேட்குறாங்க. அப்போ கல்லீரல் கெட்டு போச்சுனாவே நம்ம உடம்பு வந்து தன்னைத்தானே புதுப்பிக்கிற சக்தி இழந்துருதுன்னு அர்த்தம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு, கடவுளுடைய பாக்கியம் இந்த கல்லீரல். இந்த கல்லீரலினுடைய இந்த பஞ்சபூத புள்ளிகளை நம்ம தெளிவாக தெரிஞ்சு வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் இந்த ஒரே ஒரு உறுப்பை நம்ம பலப்படுத்துறதன் மூலமாக எல்லா நோய்களையும் குணப்படுத்தலாம். ஸோ நம்ம இப்போ வந்து இது பாயிண்ட் தெரிஞ்சாச்சு. அடுத்தது வந்து இந்த கல்லீரல் சேனல் காலில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து கல்லீரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லிவர்னுடைய அமைவிடம், இந்த புள்ளி வந்து பஞ்சபூத புள்ளி எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ரொம்ப விசேஷமாக என்ன அப்படின்னா இந்த கல்லீரல் தான் நம்ம உடம்புக்கு காவல்காரன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு ஒரு முக்கியமான உறுப்பு எதுன்னு சொன்னால் அது நம்ம கல்லீரல் தான் சொல்லுவோம். உடம்புல எந்த நோய் ஏற்பட்டாலும் அதுக்கு முக்கிய காரணம் கல்லீரலினுடைய சக்தி குறைபாடு தான். இதை வந்து நம்ம முதல்ல உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடம்புல எந்த ஒரு நோய் உருவானாலும் அதுக்கு கல்லீரலுடைய சக்தி பற்றாக்குறை ஏற்படும் போது தான் உடம்புல எதிர்ப்பு சக்தியே குறையும். அதனால தான் உடலின் காவல்காரன் அப்படின்னு சொல்லி நம்ம லிவர் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ அந்த பாயிண்டெல்லாம் நம்ம பார்க்கலாம். முதல் புள்ளி நம்ம மரம்னு பார்த்துருப்போம். அதாவது லிவர் 1. அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா இந்த கால் கட்டை விரலில் இது உள்புறம், இது வெளிப்புறம். இந்த உள்புறத்தில் இந்த நகைக்கண்ணை ஒட்டுன மாதிரி இந்த கார்னர் இருக்குது. இதான் வந்து கல்லீரலினுடைய முதல் புள்ளி. இது வந்து எதுக்கு சக்தி கொடுக்குது அப்படின்னா கல்லீரலுக்கு மட்டும்தான் சக்தி கொடுக்குது. இது தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இந்த புள்ளி எந்த நேரத்தில் நம்ம தொடலாம் அப்படின்னா, கண்ணில் வந்து ஒரு நீர் வடிதல், இல்லை மெட்ராஸ் ஐன்னு சொல்கிறாங்களே இல்லையா, அந்த கண்ணு செவந்து போகுதல், கண்ணு பொங்குதல், இந்த மாதிரி கண்ணுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு, கல்லீரல் சம்மந்தப்பட்ட வீக்கம், கல்லீரலில் வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாம் அந்த பாயிண்ட்டை தொடலாம். இது வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி, கல்லீரல் ஒன்றாவது புள்ளி. ரெண்டாவது புள்ளி பார்த்திங்கன்னா இந்த பெருவிரலும் பக்கத்து விரலும் இணையக்கூடிய இந்த கார்னர், அதாவது இது ரெண்டு மெர்ஜ் ஆகக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் வந்து கல்லீரனுடைய ரெண்டாவது புள்ளி இருக்குது. ஸோ இது வந்து என்ன புள்ளி அப்படின்னா நெருப்பு புள்ளி, ஃபயர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு சக்தி கொடுக்குது அப்படின்னா, இது வந்து நெருப்பில் இருக்கக்கூடிய இருதயம், இன்னொன்று இருதய மேலுறை பெரிகார்டியம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி தான் வந்து லிவர் 2. இது கல்லீரலுடைய ரெண்டாவது புள்ளி. இது வந்து கேன்சர் நோய்க்கு கூட ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. ஸோ உடம்புல வந்து உஷ்ணத்தினாலையும் அதிகமாக கோபமும் படபடப்பு, அதே மாதிரி அவசரம், இருதயத்தினுடைய அந்த ஒரு இயக்கம் குறைஞ்சி போய் ரொம்ப பலகீனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. அடுத்தது லிவர் 3 அப்படின்னு சொல்லக்கூடிய நிலப்புள்ளி, அதாவது எர்த் பாயிண்ட் எங்கே இருக்குன்னா இதிலிருந்து 1 ஜூன் கீழே, அதாவது 1 இன்ச்சு, இந்த லிவர் 2லேருந்து 1 இன்ச்சு கீழே பாருங்கள், இந்த பெருவிரலுடைய நரம்பு இந்த பக்கத்து விரலுடைய நரம்பு ரெண்டு இணையக்கூடிய இந்த குழி, இந்த இடம் தான் வந்து லிவர் 3. இது என்ன பண்ணுது அப்படின்னா, இது வந்து நிலப்புள்ளின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிலப்பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளின்னு சொல்லலாம். இது பாருங்க, இந்த அமைவிடம் வந்து இந்த இடத்துல இருக்குது. லிவர் 2லிருந்து ஒரு சூன் கீழே இருக்குது. இதுதான் வந்து லிவர் 3. இது தலைவலிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. அதாவது ஒற்றை தலைவலியாக இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு பக்க தலைவலியாக இருந்தாலும் சரி, இந்த புள்ளி வந்து நல்லா வேலை செய்யும். இதை வந்து நம்ம சாப்பிட்ட உடனே வரக்கூடிய வயிற்று வலி, அல்லது வயிறு வந்து எரிச்சல் ஏற்படுது அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த புள்ளியை வந்து தூண்டுதல் பண்ணலாம். அதே போல் சுகர் பேஷண்ட்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. சர்க்கரை வியாதினால் வரக்கூடிய அந்த இன்சுலின் பற்றாக்குறைக்கும், அதே போல் சாப்பிட்ட உடனே வயிறு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கும் நாம் இந்த பாயிண்ட் வந்து நம்ம தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து லிவர் 3. அடுத்தது கல்லீரலுடைய நாலாவது புள்ளி லிவர் 4 எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த கணுக்காலினுடைய ஜாயிண்ட், அதாவது இந்த பெரிய மூட்டு இருக்குது. இந்த மூட்டில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு நரம்பு ஒன்று பெருசாக இருக்கும். இந்த நரம்புக்கும் பக்கத்தில் இந்த பக்கம் ஒரு பெரிய நரம்பு இருக்கும். இந்த நரம்புக்கு சென்டரில் இந்த காலை வந்து பாருங்கள், இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய நரம்பு இருக்கும். அந்த நரம்பு குழி. ஸோ இந்த பாயிண்ட் தான் வந்து நாலாவது புள்ளி. இது வந்து நுரையீரலுக்கும் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அதாவது இந்த சிக்கன் கொன்னியா காய்ச்சல்னு சொல்கிறாங்க. அதே போல் ஜாயிண்ட் பெயின், சரவாங்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நடக்கும்போது மாடிப்படியில் ஏறிட்டு வந்தால் மூச்சு வாங்குதல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது காற்றோட சம்மந்தப்பட்ட புள்ளி, ஏர் பாயிண்ட் அப்படிங்கிறதுனால ஆஸ்துமா பிரச்சனைக்கும் ரொம்ப கை கால் வந்து வெல வெளத்து போயிடும். அதாவது ரொம்ப காய்ச்சல்னாலேயோ இல்லை உடல் அசதினாலேயோ உடம்புல சக்தியே இல்லை, நடக்கிறதுக்கு கூட என்னால் சக்தி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி இந்த லிவர் 4. அதே போல் இது வந்து லூஸ் மோஷனாக போயிட்டுருக்கு, வயிற்றால் போகிறது நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து உடனே வேலை செய்யும். இந்த புள்ளி வந்து நம்ம தூண்டுதல் பண்ணுறதுனுடைய மூலமாக. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. கல்லீரலில் ஒரு முக்கியமான புள்ளி இருக்குது அப்படின்னா அது நம்ம இந்த புள்ளி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது வந்து காற்றோட சம்மந்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறதுனால பிராணசக்தியை உடம்புக்கு ரொம்ப அபரிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஒரு மாடிப்படி ஏறிட்டு வந்து அவங்களுக்கு மூச்சு கெஸ் வாங்குது அல்லது ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்னால வந்து அந்த மூச்சு வந்து ரொம்ப வேகமாக அடிக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து லிவர் 4. அப்போது நம்ம முதல் புள்ளி என்ன பார்த்தோம்? மரப்புள்ளி. இது வந்து கல்லீரலுக்கும் மட்டும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இது தனக்கு தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. ரெண்டாவது புள்ளி வந்து நம்ம இருதயம் சொன்னோம், நெருப்பு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இருதயத்துக்கும் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி தான் இந்த லிவர் 2. இந்த கார்னர் ரெண்டு இணையக்கூடிய இடம் இது வந்து லிவர் 2. லிவர் 3 வந்து கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அடுத்தது லிவர் 4 வந்து கல்லீரலுக்கும் நுரையீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. இப்போ நம்ம 4 புள்ளி பார்த்துட்டோம். மரம், அதுக்கப்புறம் நெருப்பு, நிலம், காற்று. அடுத்தது வந்து இணைப்பு புள்ளின்னு ஒன்று இருக்குது. அதாவது லிவர் 5 வந்து இணைப்பு புள்ளி. அது எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த கல்லீரலினுடைய 4வது புள்ளியிலிருந்து உங்கள் கையில் வந்து 6 ஜூன்னு சொல்லுவாங்க, 6 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. அதை பாருங்கள், இப்படி வச்சிங்கன்னா இது ஒரு 3 இன்ச்சு, இதிலிருந்து மறுபடியும் ஒரு 3 இன்ச்சு, 6 இன்ச்சு. ஸோ இந்த இடத்துல தான் வந்து 6வது புள்ளி, 5வது புள்ளியாக இருக்கக்கூடிய இணைப்பு புள்ளி. அதாவது இப்போ பாருங்கள், இதிலிருந்து ஒரு 3 ஜூன், அதுக்கப்புறம் இதிலிருந்து ஒரு 3 ஜூன். ஸோ இந்த பெரிய எலும்பு ஒன்று இருக்கும், இந்த எலும்புக்கு உள்ள இந்த இடத்துல இருக்கு. ஓகே, இதான் வந்து கல்லீரலினுடைய 5வது புள்ளி, இணைப்பு புள்ளி. இந்த புள்ளி நம்ம எப்போ தூண்டுதல் பண்ணணும் அப்படின்னா, கல்லீரலுக்கு வந்து சக்தி அதிகமாக இருந்து பித்தப்பையில் வந்து சக்தி இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து கல்லீரல் இருக்கக்கூடிய சக்தி வந்து பித்தப்பைக்கு நம்ம கொடுக்கறது. இதுதான் இணைப்பு புள்ளி. இது வந்து பஞ்சபூத புள்ளி கிடையாது, ஆனால் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளி, ரொம்ப முக்கியமான புள்ளி. ஒவ்வொரு சேனல்லையுமே நம்ம இணைப்பு புள்ளி வரும்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனுடைய தாய் புள்ளி. அதாவது கல்லீரலுங்கிறது மரம், மரத்துக்கு தாய் யார் அப்படின்னா நீர். அப்போ நீர் புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா பாருங்க, இந்த மூட்டு காலை கொஞ்சம் மடக்குங்க. ஓகே, இந்த மூட்டு தெரியுது பாருங்க. இந்த மூட்டை வருடிட்டு மேலே போனீங்க அப்படின்னா இந்த மூட்டு முடியக்கூடிய ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு பெரிய இந்த போன் இருக்கு. இந்த போனில் இந்த போன் முடியக்கூடிய இடம் இந்த குழி. கை கால் நேரம் நீட்டிங்க. ஓகே ஓகே, இந்த குழி, அதாவது கொஞ்சம் உள்புறமாக இந்த மூட்டினுடைய குழி. ஸோ இதை வந்து கல்லீரலினுடைய 8வது புள்ளி. நம்ம தொட்டோம்னாவே தெரியும், இந்த போனுக்கு கீழே ஒரு குழி இருக்கும். ஸோ இதுதான் வந்து சிறுநீரகத்துக்கு கல்லீரலுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இதை எந்த நேரத்தில் தொடலாம் அப்படின்னா, கல்லீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நாடியில் பார்க்குறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம நாடி பற்றி பேசியாச்சு. இப்போ இந்த புள்ளி வந்து நம்ம ஒவ்வொரு புள்ளி எப்போ தொடணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இது எதோட சம்மந்தப்பட்ட புள்ளி? நீரோட சம்மந்தப்பட்டது. அப்போது கல்லீரல் சிறுநீரகம். நாடி பார்க்கும்போது கல்லீரல் நாடியும் சிறுநீரக நாடியும் குறைவாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் இந்த புள்ளி நீங்கள் தூண்டுதல் பண்ணலாம். அப்போ என்னாகும்? கல்லீரல் நாடியும் கிட்னி நாடியும் வந்து ஆக்டிவேட் ஆகி அந்த பல்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்போ வந்து இதை வந்து இந்த பாயிண்ட் தொடணும் அப்படின்னா, எல்லா புள்ளிகளுமே நாடி பார்க்கும்போது இந்த புள்ளி வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்குதாங்கிறத நீங்கள் நாடி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ லிவர் 8 இந்த புள்ளி எப்போ தொடலாம் அப்படின்னா, லிவர் 8ங்கிறது கல்லீரல் சிறுநீரகம். நீங்கள் நாடி பார்க்கும்போது கல்லீரல் நாடியும் சிறுநீரக நாடியும் குறைவாக இருக்குது அல்லது நாடி துடிப்பு தெரியலனா நாம் அந்த புள்ளி தொடணும். இந்த நாடியினுடைய சிறப்பு. அப்போ நாடி பார்க்கும்போது எந்த நாடி இல்லையோ அதுக்குண்டான புள்ளி நம்ம தொட்டால் போதும். அதுக்காகத்தான் நாம் வந்து என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு புள்ளிகளுக்குமே வந்து நாம் வந்து இது எதோட சம்மந்தப்பட்ட புள்ளி அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த முதல் புள்ளி கல்லீரலினுடைய தனக்குத்தானே சக்தி விடக்கூடிய புள்ளி. ஸோ இந்த புள்ளி எப்போ தூண்டணும் அப்படின்னா, கல்லீரலுக்கு சக்தி இல்லைன்னு நீங்கள் நாடி பார்த்து தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த புள்ளி தூண்டிடலாம். வேற ஏதாவது உறுப்பு சப்போஸ் கல்லீரல் நாடி இல்லை, அதே மாதிரி நிலம்னு சொல்லக்கூடிய மண்ணீரல் நாடி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மூணாவது புள்ளி தான் தொடணும், ரெண்டாவது புள்ளி தொடக்கூடாது. எந்த நாடி குறைவாக இருக்குது? கல்லீரல் நாடி குறைவாக இருக்குது. அடுத்தது மண்ணீரல் நாடி குறைவாக இருக்குன்னா இதை ரெண்டையும் இணைக்கணும். அப்போ நீங்கள் இந்த புள்ளி தொட்டீங்கன்னா கல்லீரலுக்கும் சக்தி வந்துடும், மண்ணீரலுக்கும் சக்தி வந்துடும். சப்போஸ் கல்லீரலுக்கும் ரெண்டாவது அதாவது இருதய நாடி நெருப்பு நாடி இல்லைன்னா நீங்கள் இந்த லிவர் 2 தொட்டால் போதும். இது வந்து கல்லீரலுக்கும் இருதயத்துக்கும் சக்தி கொடுக்கும். சப்போஸ் இந்த நாலாவது புள்ளி எப்போ தொடணும்னா, நீங்கள் நாடி பார்க்கும்போது நுரையீரல் நாடியும் இல்லை கல்லீரல் நாடியும் இல்லை அப்படின்னா அப்போ நுரையீரலையும் கல்லீரலையும் இணைக்கக்கூடிய புள்ளி வந்து இந்த புள்ளி. அப்போ நம்ம இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணணும். இதில் தூண்டுதல் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது. இதை பாருங்கள், உங்களுடைய கை விரலில் இந்த நுனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் இருக்கும், ஒரு ரேகை வந்து லைட்டாக சுழன்று இருக்கும். ஸோ இதில் தான் வந்து நம்ம எனர்ஜி வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் மேல் இந்த டிப்பில் வச்சீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இப்படி பாயிண்ட் தொடுறீங்க அப்படின்னா இந்த எனர்ஜி வந்து இதில் போகாது. ஏன்னா நம்ம அழுத்தி பிடிச்சிட்டதுனால அந்த எனர்ஜி போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதே நீங்கள் படுக்க வசத்தில் இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எனர்ஜி வந்து சீக்கிரமாக அந்த உடலுக்குள்ளே போகும். எப்படி போகுது அப்படின்னா, இது இப்படி கிளாக் வாய்ஸில் ஒரு 3 சுத்தும், ஆன்டி கிளாக் வாய்ஸில் ஒரு 3 சுத்தும் சுற்றும் போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய வியர்வை துவாரங்கள் வந்து அப்படியே லேஸ் ஆகும். அப்போ ஓப்பன் ஆயிரும். அப்போ நம்ம உடம்புல வந்து அந்த சக்தி போகிறத நம்ம ஈஸியாக உணர முடியும். லேசாக ஒரு விறுவிறுவிறுன்னு ஒரு எனர்ஜி போகிற மாதிரியோ, இல்லை துடிக்கிற மாதிரியோ, இல்லை குறுகுறுன்னு ஒரு உணர்வு உங்களுக்கும் தெரியும், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களுக்கும் தெரியும். நீங்கள் தொடும்போதே அவங்க உடம்புல ஒரு எனர்ஜி பாஸ் ஆகிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்படி தான் நம்ம சிகிச்சை அளிக்கணும். நம்ம விரிவாக இனிமேல் வந்து எப்படி எந்தெந்த புள்ளி எப்படி தூண்டுதல் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கல்லீரல் சேனல் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் ஒரு 5 புள்ளி, அதுக்கப்புறம் இணைப்பு புள்ளியோடு சேர்த்தி நம்ம 6 புள்ளி பார்த்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு தெளிவாக பாருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு இதில் பார்க்கலாம். அதே போல் புதுசாக பார்க்குற அன்பர்கள் நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் இந்த ஒரு சிகிச்சை முறையை உங்கள் மூலமாக நீங்கள் அனுப்புங்க. அவங்களும் பலனடையட்டும். சரிங்களா? நன்றி.